மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் பொறுமை நிறைந்த நாள். ரிஷபம் ஆக்கம் அதிகரிக்கும். மிதுனம் பாசம் நிறைந்த நாள். கடகம் வாழ்க்கை தரம் உயரும். சிம்மம் விவேகம் தேவை. கன்னி அனுகூலம் உண்டு. துலாம் தோல்வி ஏற்படும், கவனம் தேவை. விருச்சகம் பெற்றோரின் ஆதரவு உண்டு. தனுசு சிரமம் ஏற்படும். மகரம் அசதி நிறைந்த நாள். கும்பம் மேன்மை உண்டாகும். மீனம் மகிழ்ச்சி நிறைந்த நாள். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. அதனால் எந்த விதமான புது முயற்சிகள் இந்நாளில் மேற்கொள்ளாதீர்கள். தொலைதூர பயணத்தை தவிர்க்க பாருங்கள். வெளியே செல்லும் பொழுது உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் வீட்டிலேயே வைத்துவிட்டு செல்லுங்கள். தேவைக்கு அதிகமான பணத்தை கொண்டு செல்ல வேண்டாம். யாரிடமும் பேசும் பொழுது கவனத்துடன் பேசுங்கள்.
சந்திராஷ்டமம் வேளையில் வீண் பிரச்சனை, மனக்குழப்பம், பொருட்கள் களவு போடுதல் போன்ற அனைத்து பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் அமைதியை மட்டும் கடைபிடிங்கள். உங்களோட அன்றாட கடமைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மகாலட்சுமி வழிபாட்டை.